நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி உருவான வரலாறு பற்றி தெரியுமா? ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சதுர்த்தியில் நாக சதுர்த்தியும், அதற்கு மறுநாள் கருட பஞ்சமி அல்லது நாக பஞ்சமி விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. இவைகள் நாகதோஷம் அல்லது சர்ப்பணம் தோஷத்தில் இருந்து விடுபட கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதங்களாகும். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களின் எண்ணிக்கை சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமியில் விரதம் இருப்பவர்களுக்கு நாக தோஷம், வாழ்வில் மங்கள காரியங்களில் இருக்கும் தடைகள், நாகங்களால் ஏற்பட்ட சாபங்கள், வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் ஆகியவை நீங்கும். இந்த நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் எதற்காக கொண்டாடப்படுகின்றன? இவை உருவான காரணங்கள், அவற்றின் வரலாற்று கதைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இந்த இரண்டு விரத நாட்களுமே ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையதாகும். கடக நட்சத்திரத்தில் இருக்கும் சந்திரன் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்தில் ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில் வரும். நாக சதுர்த்தி என்பது நாகர்களை வழிபடுவதற்கும் கருட பஞ்சமி என்பது கருடனை வழிபடுவதற்கும் உரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாட்கள் உருவானதற்கு மிக பெரிய வரலாறு உள்ளது. புராணங்களில் இந்த நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி உருவானதற்கு இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுகிறது. குடும்பத்தில் பிரச்சனை, வழக்குகள், கண் திருஷ்டி, தீய சக்திகள், விபத்துக்களில் சிக்குவது, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாதது, திருமணத்தில் தடை, குழந்தை பிறப்பில் தடை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமியில் விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருப்பதற்கு முன் இந்த விரதங்கள் உருவான வரலாற்றை தெரிந்து கொள்வது மிக அவசியமானதாகும். காசியப்ப முனிவருக்கு இரண்டு மனைவிகள். அவர்கள் பெயர் கத்ரு, வினதை. இவர்கள் இருவருக்கும் ஒருவரை கண்டால் மற்றவருக்கு பிடிக்காது. அனைத்திற்கும் இருவருக்கிடையேயும் போட்டி ஏற்பட்டது. இவர்கள் இருவரும் ஒருமுறை வாக்குவாதம் ஏற்பட்டது. அதன் முடிவில் யாருக்கு முதலில் குழந்தை பிறக்கிறதோ அவருக்கு மற்றவர் அடிமையாக இருக்க வேண்டும் என போட்டி வந்தது. இதற்கு ஒப்புக்கொண்ட இருவரும் தன்னுடைய கணவரை வேண்டி வரம் பெற்றனர். முதல் மனைவியான கத்ரு தனக்கு 1000 முட்டைகள் வேண்டும். அனைவரும் பார்த்து பயந்து நடுங்கும் வகையிலான நாகங்கள் தனக்கு மகன்களாக பிறக்க வேண்டும் என வரம் கேட்டாள். இரண்டாம் மனைவியான வினதை தனக்கு 2 முட்டைகள் வேண்டும். யாராலும் வெல்ல முடியாத மிகுந்த பலசாலியான 2 மகன்கள் பிறக்க வேண்டும் என வரம் கேட்டாள். காசியப்ப முனிவரும் அதன்படியே வரம் அளித்தார். நாகர்களின் அவதாரம். நாகர்களின் அவதாரம். வினதையின் முட்டைகள் முதலில் குஞ்சு பொரித்து விடக்கூடாது என கத்ரு சதி வேலையில் ஈடுபட்டாள். அதன்படி 500 ஆண்டுகளுக்கு பிறகு கத்ருவின் 1000 முட்டைகளும் பொரிந்து நாகங்கள் வெளிப்பட்டனர். அதிலிருந்து தோன்றியவர்கள் தான் வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடகன் உள்ளிட்ட நாகங்கள். ஆனால் வினதையின் முட்டைகள் பொரியாமல் இருந்ததால் அவள் சத்ருவிற்கும் அவளது மகன்களுக்கும் அடிமையாக இருந்தாள்.
நீண்ட காலம் ஆகியும் தனக்கு கொடுக்கப்பட்ட முட்டைகள் பொரியாதால் சந்தேகமடைந்த வினதை ஒரு முட்டையை எடுத்து உடைத்து பார்த்தாள். அதிலிருந்து முழுமை அற்ற உருவாக ஒரு குழந்தை பிறந்தது. அதற்கு அருணன் என பெயரிட்டாள். அந்த குழந்தையின் உருவத்தை மற்றவர்கள் கேலி செய்ததால் மனமுடைந்த அருணன் சூரியனை நோக்கி கடும் தவம் புரிந்து அவருக்கு தேரோட்டியாக இருக்கும் வரத்தை பெற்றான். கருடன் அவதார தினம். கருடன் அவதார தினம். பிறகு பல காலம் கழித்து மற்றொரு முட்டையில் இருந்து பெரிய இறக்கைகளுடன் பலசாலியாக கருடன் பிறந்தார். நாகர்களும் கருடனும் அவதரித்த தினமே நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி தினங்களாக கொண்டாடப்படுகின்றன. நாகர்கள் முதலில் பிறந்ததால் நாக சதுர்த்தி முதலிலும் கருட பஞ்சமி மறுநாளும் வருகிறது. தன்னுடைய தாய் அடிமையாக இருப்பதைக் கண்டு மனம் வேதனை அடைந்த கருடன் கரும் தவம் இருந்து மகாவிஷ்ணுவிற்கு வாகனமாக இருக்கும் வரத்தை பெற்றார். அதோடு தன்னுடைய தாயையும் அடித்தனத்தில் இருந்த மீட்டார். அடிமைத்தனத்தை மீட்ட கருடன். மற்றொரு கதையாக தன்னுடைய தாய் நாகர்களுக்கு அடையாக இருப்பது பற்றி தாயிடம் காரணம் கேட்டார் கருடன். வினதையும் நடந்தவற்றை கூறினாள். இந்த அடிமைதனம் நீங்க தாங்கள் என செய்ய வேண்டும் என கத்ருவிடமே சென்று கேட்டார் கருடன். அதற்கு அவள் தேவலோகத்தில் இருக்கும் அமிர்த கலசத்தை எடுத்து வந்து கொடுத்தால் அடிமைத்தனம் நீங்கும் என்றாள். அதன்படி கருடனும் பலருடனும் கடுமையாக சண்டையிட்டு அமிர்த கலசத்தை எடுத்து வந்து தன்னுடைய தாயை அடித்தனத்தில் இருந்து மீட்டார். தன்னுடைய தாயையும் தன்னையும் அடிமைத்தனத்தில் இருந்த கருடன் மீட்ட தினத்தையே கருட பஞ்சமியாக கொண்டாடுவதாகவும் சொல்லப்படுகிறது. நாக பஞ்சமி 2025 பாம்புகளை எதற்காக வழிபட வேண்டும் தெரியுமா? நாக பஞ்சமி திருவிழா இந்தியாவின் பண்பாட்டு மரபில் மிக முக்கியமானதாகும். 2025 இல் ஜூலை 29ஆம் தேதி இந்த பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடப்படவுள்ளது. அந்த நாளில் பாம்புகளை கடவுளாக கருதி மக்கள் அவர்களை வழிபடுகிறார்கள். விவசாயத்திற்கான வளம் மற்றும் பாதுகாப்புக்காக பாம்புகளுக்கு நன்றி தெரிவிக்கும் இந்த நாளில் விரதம் உள்ளவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள் என நம்பப்படுகிறது. பாம்புகளின் ஆசிர்வாதத்தை பெற இது மிகவும் சிறந்த நாளாகும். வழிபாட்டு முறைகள். நாகர் சிலைகளுக்கு பால், மஞ்சள், அரிசி மாவு போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. வீட்டின் வாசலில் பாம்புகளின் உருவங்களை வரைந்து வழிபடுகிறார்கள். விரதம் இருந்து நாக தேவதைகளை வழிபடுகிறார்கள். நாகாத்தம்மன் கோயில்களின் வரலாறு பொதுவாக அம்மன் வழிபாட்டுடன் தொடர்புடையது. நாகாத்தம்மன் பாம்பு குல தெய்வமாக அல்லது கிராம தேவதையாக வழிபடப்படுகிறார். இந்த கோயில்கள் பெரும்பாலும் சிறியதாகவும் ஊர் எல்லையில் அல்லது நீர்நிலைகளுக்கு அருகிலும் அமைந்திருக்கும். நாகாத்தம்மன் வழிபாடு நாக தோஷங்களை நீக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் அருளும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பொதுவான வரலாறு. நாக வழிபாடும் அம்மன் வழிபாடும். நாகாத்தம்மன் கோயில்கள் நாக வழிபாடும் அம்மன் வழிபாடும் இணைந்த ஒரு வடிவமாக கருதப்படுகிறது.
பாம்பு பண்டைய காலங்களில் இயற்கையின் சக்தியாகவும் புனிதமாகவும் கருதப்பட்டது. அம்மன் வழிபாடும் தமிழகத்தில் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. இந்த இரண்டு நம்பிக்கைகளும் இணைந்து நாகாத்தம்மன் வழிபாடு உருவாகியுள்ளது. ஊர்காவல் தெய்வங்கள். நாகாத்தம்மன் பெரும்பாலும் ஊர்காவல் தெய்வமாக அல்லது கிராம தேவதையாக வழிபடப்படுகிறார். அதாவது ஊரின் நன்மைக்காகவும் தீய சக்திகளிடமிருந்து காக்கவும் இந்த அம்மன் வழிபடப்படுகிறார். சிறிய கோயில்கள். நாகாத்தம்மன் கோயில்கள் பெரும்பாலும் சிறியதாகவும் எளிமையானதாகவும் இருக்கும். இவை ஊர் எல்லையில் அல்லது நீர்நிலைகளுக்கு அருகிலும் அரசமரங்கள் போன்ற இடங்களில் அமைந்திருக்கும். நாகதோஷம். நாகாத்தம்மன் வழிபாடு நாகதோஷம் உள்ளவர்களுக்கு பரிகாரமாக கருதப்படுகிறது. நாகதோஷம் என்பது ஒருவரின் ஜாதகத்தில் பாம்பு தொடர்புடைய தோஷமாகும். இந்த தோஷம் திருமணத்தடை, குழந்தை பேறு இல்லாமை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. நாகாத்தம்மன் கோயில்களில் செய்யப்படும் வழிபாடுகள் இந்த தோஷங்களை நீக்கும் என்று கருதப்படுகிறது. குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் நாகாத்தம்மன் கோயில்களில் வழிபடுவது வழக்கம். அம்மன் கருணை உள்ளம் கொண்டவளாகவும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுபவளாகவும் நம்பப்படுகிறது. நடைமுறை. நாகாத்தம்மன் கோயில்களில் செய்யப்படும் வழிபாடுகளில் பால் அபிஷேகம், எலுமிச்சை மாலை அணிவித்தல், கூழ் ஊற்றுதல் போன்றவை முக்கிய அம்சங்களாகும். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை அம்மனிடம் வைத்து பலன் கிடைக்கும்போது நேர்த்திக்கடன்களை செலுத்துகிறார்கள்.